வணக்கம். இன்றைக்கு மூன்றாவது நாள் நமது மிரர் ஒர்க், கண்ணாடி வேலை. லூயிஹேவோட மிரர் ஒர்க்கை பார்த்துட்டு வரோம். மூன்றாவது நாளான இந்த மிரர் ஒர்க்கில் இன்றைக்கி நாம் செய்ய போகிறது என்னென்னா, வெரி இன்ட்ரெஸ்டிங், நம்மளுடைய செல்ஃப் டாக்கை மேனேஜ் பண்ண போகிறோம். நம்மளுக்குள்ளார எப்பயும் ஒரு வாய்ஸ் பேசிக்கிட்டே தானே இருக்குது நம்ம கூட. அந்த வாய்ஸை, அந்த கான்வர்சேஷன், அந்த பேச்சை நம்ம மானிட்டர் பண்ண போகிறோம். நம்ம பேசுகிற பேச்சு எப்படி இருக்குது? பொதுவாக சின்ன வயசுலேருந்து நம்ம கேட்டோம் சில நெகட்டிவாக ஏதோ ஒரு சமயம் தப்பு பண்ணியிருப்போம். எப்போ பாரு எதையாவது கொட்டி கவுத்துட்டு இருக்கு, ஒரு நாள் ஒரு காரியம் ஒழுங்காக செய்ய முடியாதா, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? நம்ம செய்ய போகும்போது ஆ ஒழுங்காக பார்த்து செய், எதையாவது கொட்டிடாத, இதுவும் கேட்டிருக்கீங்களா? இதை மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இதையாவது ஒழுங்காக செஞ்சு முடி, ஆரம்பத்திலேயே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு சில வார்த்தைகள். இதே கேட்டு கேட்டு நம்மளுக்குள்ளாரையே நம்மளை பற்றி ஒரு தப்பான அபிப்பிராயம். வேலை செய்யறதுக்கு முன்னாடி ஒருவேளை கொட்டிடுமோ, ஒருவேளை இதையாவது முடிக்க முடியுமா, இதை மாதிரி ஆயிரக்கணக்கான டவுட்டு. இதையெல்லாம் நம்ம மாற்ற போகிறோம். இன்னைக்கு கண்ணாடி முன்னாடி போய் நின்று சொல்ல போகிறோம், நான் இன்னைக்கு எது பேசுவேன்? கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் கண்ணை பார்த்து சொல்லுங்கள், இன்னைக்கு நான் எதை பேசினாலும் நான் அன்போட பேசுவேன். என்கிட்ட நான் எதை பேசினாலும் நான் இன்றைக்கு அன்போட பேசுவேன். இந்த கண்ணாடி முன்னாடி நின்றுன்னு நான் என்கிட்ட அன்போட பேசுவேன். உங்கள் மனசில் ஏதாவது குரல் கேட்குதா? அட முட்டாளேன்னு. அப்போ பதில் சொல்லுங்க, மாற்றி சொல்லுங்க. நான் நினைத்த விட நான் அதிபுத்திசாலி. நான் ஒரு மேஜிஷியன், மந்திரம் மாதிரி மாறி என்னால் ஒரு மந்திரவாதி ஒரு ஹேட்டிலேருந்து ஒரு குழாயிலேருந்து ராபிட் எடுப்பார், புறா விடுவார். அதை விட அதிகமான கிரியேட்டிவ் ஐடியாஸ் என் மைண்டில் இருக்குது. I am a creative genius. நான் ஒரு ஜீனியஸ், மேதாவி, அறிவாளி. என்னால் எதையும் திருத்தமாக சுயமாக சிந்திச்சு செய்ய முடியும். எதையும் என்னால் சாதிக்க முடியும். இப்படி சொல்லி பாருங்களேன். இதை கண்ணாடி முன்னாடி நீங்கள் நின்று சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளாரையே உங்களை பற்றி அந்த பழைய தாழ்வு மனப்பான ஓல்டு ரெக்கார்ட் பிளேயர் இருக்குல்ல, அதை உடச்சி தூக்கி எரிஞ்சிடலாம். இதில் ஒன்று ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டு நான் நேசி I am lovable. எல்லாரும் என்னை நேசிக்கிறார்கள். நான் என் நேசிப்பதற்கு தகுதியானவன், தகுதியானவள். யோசித்து பாருங்களேன். இதில் ரெண்டு மூணு சென்டென்ஸை ஒண்டியும் வாக்கியங்களை ஒண்டி எடுத்து திருப்பி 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 சொல்லி பாருங்க. சே this, அந்த லவ்விங் அஃபர்மேஷன்ஸை நம்மளுக்கு உறுதிமொழிகளை நம்மளுக்கு நாமே சொல்லலாம். நம்ம செல்ஃப் டாக், நம்ம பேசிக்கிறோம்ல, நம்மளுக்குள்ளாரையே பேசுகிறோமே, அதை மாற்றி அமைக்கலாம். இதுதான் மிரர் ஒர்க்கு. அப்புறம் நம்ம ஒரு டைரி மெயின்டைன் பண்ணுறோம். அதில் என்ன எழுத போகிறோம்? இன்றைக்கி ஏதாவது நெகட்டிவ் கதையை சொல்லி சொல்லி வாழ்க்கையில் உனக்குள்ளாரையே பேசிக்கிட்டு ஏதாவது கஷ்டப்பட்டிருக்க, அதை மாற்றி எழுது. இன்றைக்கி ஏதாவது ஒரு செலிப்ரேஷன், நீ ஏதாவது ஒரு நல்ல வேலை பண்ணியிருப்ப, ஒரு சிறிய வேலையாக இருந்தாலும் let us celebrate. பாசிட்டிவாக எல்லாரையும் ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை எழுதணும். ரெண்டாவது வந்து ஜென்ரலாக ஷுட்டுன்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷில், you should have done, இதை நீ செஞ்சு குடிச்சு முடிச்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு எதுக்கு அது ஒரு கண்டிஷன் நம்மளை போடுது. நம்ம செய்யறது வந்து ஒரு ஜட்ஜு மாதிரி மேலே ஜட்ஜ்மெண்ட்டில் உட்காந்துக்கிட்டு நம்மளை பார்க்குது. ஷுட்டுக்கு பதிலாக வேறு வார்த்தையை போடுங்க, இப்படியும் பண்ணியிருக்கலாம், நம்மளால் இதை செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி மாற்றி எழுதுங்க. அப்புறம் ஒரு இன்னைக்கு எழுதின பாசிட்டிவ் அஃபர்மேஷனை திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதுதான் இன்றைக்கி டைரியில் எழுத போகிறது. மூணாவது வந்து தாட் ஃபார் the heart. நம்ம இருதயத்துக்கு ஒரு என்ன, நம்மளுக்கு எப்பயுமே ஒரு வாய்ப்பு இருக்குது, சாய்ஸ் இருக்குது. இப்படி தான் வாழணும்னு எப்படியெல்லாம் வாழலான்றதுக்கு நிறைய மல்டிபிள் சாய்ஸ் இருக்குது. You I always have a choice. இதுதான் நீங்கள் சொல்ல போகிற ஹார்ட் மந்திரம். அப்புறம் இன்றைக்கி மெடிடேஷன், நல்லா கண்ணை மூடி லாங் டீப் பிரீத் எடுங்க. நீண்ட மூச்சு, ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க. ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில் உங்களுக்கு நடந்த சந்தோஷமான ஒரு தருணத்தை நினைவு கூறுங்க. இந்த நினைவு இருக்குல்ல, மெமரி இருக்குல்ல, நம்மளுக்கு அப்படியே டக்குன்னு அந்த அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும், அந்த காலகட்டத்துக்கு அழைச்சின்னு போயிடும். ஒரு ராக்கெட் வேலை ஒளியோட வேகத்தில் வேகமாக போகும் நம்ம. Will travel faster than our the light. அந்த மாதிரி போகும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நினைவு தருணத்தை நினைவு கூறுங்க. உங்கள் ஹார்ட் சக்கராவிலேருந்து வர அன்பு அதை உடல் முழுசுக்கும் பரப்புங்க. ஒரு உங்களை சுற்றி ஒரு பெரிய circle full of love. Okay, it's a very, இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி தான் அன்பு.
இதை இதை கொண்டு வாங்க. இந்த அன்பு உங்கள் உடம்பெல்லாம் பறக்குது, உங்களை சுற்றிலே பரவுது. அந்த ஒளி வட்டத்துக்குள்ள, அந்த அன்பு வட்டத்துக்குள்ள யார் வந்தாலும் அவங்களும் அன்பை தான் கொடுக்க முடியும். So you spread love. Okay, இந்த மெடிடேஷன் இதுதான் இன்னைக்கு. பண்ணுறீங்களா? மூணாவது நாள், நாளைக்கு நாலாவது நாள் என்ன பண்ணலாம் பார்க்கலாம். வணக்கம்.